Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் அமல்படுத்துவது குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். அரசு ஊழியர்களும் அரசு ஊழியர் சங்கங்களும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட நாளாக போராடி வருகின்றனர். திமுக தனது வே தேர்தல் வாக்குறுதியின் போதே ஆட்சிக்கு வந்ததும் பழைய பென்ஷன் திட்டம் நடைமுறைக்கு கொண்டு வரப்படும் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இதுவரைக்கும் அமல்படுத்தாததை கண்டித்து பத்துக்கும் மேற்பட்ட தொழிற்சங்கங்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. கடந்த பிப்ரவரி மாதம் பார்த்திங்கன்னா இந்த பழைய பென்ஷன் திட்டத்தை மீண்டும் நடைமுறைப்படுத்துவது குறித்து கருத்து கேட்க ஒரு குழு அமைச்சிருந்தாங்க. அந்த குழு பார்த்திங்கன்னா இந்த செப்டம்பர் ஒன்று மற்றும் எட்டாம் தேதியும் கருத்து கேட்க போகிறாங்க. இதுக்கப்புறமா ஃபைனலாக அவங்களோட முடிவை சொல்ல போகிறாங்க. செப்டம்பர் மாதம் தான் பழைய பென்ஷன் திட்டத்தை மீண்டும் அமல்படுத்துவது குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட ஒரு கடைசி தேதியாக நிர்ணயிக்கப்பட்டது. நிலையில் மிக விரைவிலேயே இதற்கான ஒரு நல்ல செய்தி வெளியாகும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது.